Hello friends, welcome back to my channel Travel with Mister Driver. காலையிலேருந்து வேலையே எதுவும் சரியாக வரல. காலையில் ரூம் க்ளீன் பண்ணேன், கார் கழுவுனேன். அதெல்லாம் ஏன் வீடியோ எடுக்கலைன்னு நான் அதை தான் ரெண்டு மூணு டைம் போட்டுட்டு இல்லையா, திரும்ப திரும்ப அதுவே போட்டு இருந்தால் பார்க்குறவங்களுக்கும் கடுப்படிக்கும் இல்லையா, அதால் அது எதுவும் வீடியோ எடுக்கலை.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க, மணி ஒரு மணி ஆகிடுச்சு, போய் பசங்களை இட்டுன்னு வரணும், கார் ஸ்டார்ட் பண்ண அப்படின்ட்டாங்க. போய் பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு வேறு எதனா வேலை இருக்குதா இல்லையா, இல்லை வேலை வருமா வராதா எதுவும் தெரியல. அதனால் ஒரு சின்ன விஷயத்தை ஒன்று சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். என்ன விஷயம்னா, இந்த விஷயம்லாம் தெரியாமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு வரவே வராதுங்க.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்? வந்து நின்னது குத்தவாடா.
அது என்ன விஷயம்னா,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
மொத நம்ம வெளிநாட்டுக்குன்னு வரணும்னு முடிவு பண்ணால் எதுக்குன்னா சம்பளம் தான். வெளிநாட்டுக்கு போனால் நல்லா சம்பளம் வரும், நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினச்சின்னு வெளிநாட்டுக்கு வருவாங்க. ஆனால் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கவே நடக்காது. மொதல் விஷயம், நீங்கள் வந்தோடனே ஊரில் சொல்கிற சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஏஜென்ட் வந்து ஒரு முப்பதாயிரம் இல்லை நாற்பதாயிரம் சம்பளம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த சம்பளம் வரவே வராது. அதில் பா ஒரு பாதிக்கு மேலே தான் வரும். அவன் சொல்கிற முப்பதாயிரம்லாம் வரவே வராது.
நெக்ஸ்ட்.
அது ஃபுட்டு, ஏன்னா சாப்பிட்டா தானே வேலை செய்ய முடியும். அதால் சாப்பாடு சாப்பாடு நீங்கள் ஊரில் நினச்சின்னு வரலாம்,
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃபுட்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அந்த ஃபுட்டு தான் கிடைக்கும். அது கூட நம்மள மாரி காரம் இருக்காது, ஒரு ஒரு இது இருக்காது, ஒரு டேஸ்ட் இருக்காது. இவங்க சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பாடு கிடைக்கும்.
நெக்ஸ்ட்.
தூக்கம்
காலையே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாதாங்கெல்லாம். சபா மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூ.
ஏன் தூங்க டைம் கிடைக்காது? ஏன் தூங்க டைம் கிடைக்காதுன்னா, இப்போ ஒரு ஃபேமிலின்னு இருக்காங்கன்னா பசங்க, மேடம், ஓனர் எல்லாம் இருப்பாங்க. சப்போஸ் உங்கள் ஓனர் கார் ஓட்டுற மாதிரினா பிரச்சனை இல்லை. இப்போ உங்கள் ஓனரு உங்கள் ஓனரும் கார் இல்லை, அவருக்கும் நீங்கள் தான் ஓட்டுறவங்க அப்படின்னும் போது உங்கள் ஓனர் வெளியே போகிற டைமில் உங்கள் உங்கள் மேடம், பசங்க அவங்கெல்லாம் தூங்குவாங்க. உங்கள் மேடம் வெளியே போகிற டைமில் பசங்க, ஓனர் எல்லாம் ரூமில் இருப்பாங்க. பசங்க வெளியே போகும், ஆனால் உங்களுக்கு தூக்கம் கிடைக்கவே கிடைக்காது.
நெக்ஸ்ட்.
ரூமு ரூம் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க, அந்த ரூமில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிலாம் நினச்சின்னு வராதுங்க. ஏன்னா ஒரு ரூமில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. கம்பெனி வேலை இருந்தால் ஒரே ரூமில் பத்து பேர் இருப்பாங்க. வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு ரூம் தர மாட்டாங்க, இந்த படி கீழே தங்க வச்சுருவாங்க. ஒரு வீட்டு டிரைவராக இருந்தால் ஒரு வீட்டில் ரெண்டு மூணு அண்ணன் தம்பிங்க இருக்காங்கன்னா மூணு டிரைவரும் ஒரே ரூமில் தான் இருப்பாங்க. இதெல்லாம் அனுசரிச்சுன்னு இருக்கிறவங்கன்னா வெளிநாட்டுக்கு வாங்க.
நெக்ஸ்ட்.
பாஷை, இவங்க பேசுகிற மொழி நம்மளுக்கு சுத்தமாக புரியவே புரியாது. சரிங்களா? இவங்க பேசுகிற வாசை, இவங்க பேசுகிற மாடுலேஷனும் நம்மளுக்கு வந்து கோபமாக பேசுகிற மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நான் அனுசரித்து நான் வேலை செய்கிறேன் அப்படின்றவங்க மட்டும் வாங்க.
நெக்ஸ்ட்.
பொறுமை பொறுமை இருக்கணும். இப்போ வீட்டு டிரைவருங்களா வீட்டு டிரைவருங்களா இல்லை என்ன டிரைவருங்க வராங்கன்னா ஒரே இடத்துல அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணுற வேலை கூட வரும். இவ்வளோ நேரம் கூட வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கு மேலே கூட வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் பொறுமை. நான் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிறேன், ஏன் வெயிட் பண்ணி உட்கார வச்சுருக்கிறேங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதுக்கு ஓகேனா வாங்க.
நெக்ஸ்ட்.
நான் வந்து ஊரில் கெத்தாக இருந்தேன், நான் ஊரில் என்னை வந்து என்னோட பெரியவங்க கூட என்னை ஒரு மரியாதை தான் கூப்பிடுவாங்க, அதெல்லாம் நினச்சி நீங்கள் வரவே கூடாது. பிறந்த குழந்தை கூட உங்களை பேர் சொல்லி தான் கூப்பிடும். இப்போ உங்கள் பேர் சக்தியா, சக்தின்னு தான் கூப்பிடும். ஒரு வயசு பையனும் சக்தி வேண்டி ஷார்ட் பண்ணுன்னு தான்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
இது எல்லாம் பொறுத்துக்குன்னு இருக்கிற மாரி அந்த கெத்தெல்லாம் விட்டுட்டு நான் பொறுமையாக இருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, வேலை கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, சாப்பாடு சரியாக கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தன் குடும்ப கஷ்டம் இல்லை, நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் வெளிநாட்டுக்கு வாங்க.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
இந்த உடனே கஷ்டம் தீர்ந்துடானா தீராது. ஆனால் வெளிநாட்டுக்கு வந்தால் எப்போயாவது ஒரு நாள் கஷ்டம் தீரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் எல்லோரும் வராங்க, நான் உள்பட. கண்டிப்பாக ஒரு நாள் நல்லது நடக்கும். என்னதான் வேலை செஞ்சாலும் அந்த கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை போட்டு, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று தட்டி விட்டு சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜாலியாக நீங்களும் வெளிநாட்டுக்கு போகலாமா வேணாமான்னு யோசிங்க. நானும் அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்னு யோசிக்கிறேன். பாய், thank you.